கந்த சஷ்டி விரதத்தின் ஆறாம் நாளான இன்று சூரசம்ஹார நிகழ்வுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற தலமான திருச்செந்தூரின் கடலோரத்தில் நடைபெறும். இந்த சூரசம்ஹார நிகழ்வின் முதல் பதிவாக சூரபத்மனின் வரத்தினை பற்றி காணலாம். காசியப்ப முனிவருக்கும் மாயை என்ற அசுர பெண்ணுக்கும் மகனாக சூரபத்மன் பிறப்பெடுத்தான். இந்த சூரபத்மன் தனது கடுமையான தவத்தின் பெயரினாலும் தனது ஒழுக்கத்தின் பெயரினாலும் சிவபெருமானிடமிருந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ பிறந்த பிள்ளையால் தனக்கு மரணம் நிகழக்கூடாது என்ற வரத்தை பெறுகின்றான். பெற்றவுடன் நான் என்ற அகங்காரத்தினால் அகந்தையால் சூரபத்மன் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பெரும் கொடுமைகளை இழைத்து இந்திரன் உட்பட பல தேவர்களை சிறைப்பிடிக்கின்றான். அடுத்த பதிவாக முருகரின் அவதாரத்தை பற்றி காண்போம். நன்றி, வணக்கம். நன்றி.